சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. அடுத்து நாங்கள் இன்றைய பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கலாம். எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி அந்த வகையில் முதலில் ஈழ நாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளை பார்க்கலாம். குருந்தூர் மலை பகுதியில் வயல் உழுத மூவர் கைது. குருந்தூர் மலையில் விவசாய நடவடிக்கைக்காக வயல் காணியை உழவு இயந்திரம் மூலம் உழுதவர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருந்தூர் மலை ரஜமகா விகாரையின் விகாரபதி மற்றும் தொல்பொருள் திணைக்களத்தின் முறைப்பாட்டின் அடிப்படையிலே இவர்களை முல்லைத்தீவு போலீசார் கைது செய்துள்ளனர் என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. உயிரிழந்த மாணவி ஆசிரியரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டார். போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த 16 வயதான தமிழ் மாணவி பாடசாலை ஆசிரியரால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டார் என்று போலீசார் விசாரணைகளில் தெரிய வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஆசிரியர் கடந்த ஜனவரி 8ஆம் திகதி முதல் கைது செய்யப்பட்டு 10ஆம் திகதி வரை நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் ஊடக பிரிவு நேற்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான ஆசிரியருக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டதுடன் மே 19ஆம் திகதி மீண்டும் நீதிமன்றத்தில் முற்படுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனிடையே தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவர் மாணவியை சக மாணவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தினார் என்றும் பெண்கள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு பணியகத்துக்கு கடந்த 6ஆம் திகதி முறைப்பாடு கிடைத்திருந்தது. இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கொழும்பின் பிரபல மகளிர் கல்லூரி ஒன்றின் கல்வி கற்ற தமிழ் மாணவி தவறான முடிவு எடுத்த கடந்த 29ஆம் திகதி கொட்டாஞ்சேனையில் 6வது மாடியிலிருந்து விழுந்து இறந்தார். இவரின் மரணத்தை நீதி கேட்டு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவான கோட்பாட்டுக்கு இணங்கி ஆதரவளியுங்கள் தமிழ் கட்சிகளின் தமிழ் அரசு கோரிக்கை. விகாரையின் நிலத்தில் அகழ்வு ஈடுபட்டனர் விகாரிபதி குற்றச்சாட்டு. வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சி மலர வேண்டும் ரெலோ தலைமை கூட்டத்தில் தீர்மானம். தமிழ் தரப்பு ஆட்சி அமைப்பதற்காக தமிழ் அரசுக்கு ஆதரவளிக்க தயார் கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் அமுல். அரசுக்கு எதிராக ஆட்சி அமைக்க நிபந்தனை இல்லாமல் எதிர்க்கட்சிகள் ஆதரவு. ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு என்கிறவாறு ஈழ நாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி: குருந்தூரில் பிக்கு அடாவடி, விவசாயிகள் மூவர் கைது. தொல்லியல் திணைக்களம் பௌத்த பிக்கு தலையிட்டதை அடுத்து போலீசார் நடவடிக்கை. முல்லைத்தீவு குருந்தூர்மலை அடிவாரத்தில் தமது சொந்த நிலத்தில் விவசாயத்தில் ஈடுபட்ட மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். பௌத்த பிக்கு தொல்லியல் திணைக்களத்தினர் தலையிட்டதை அடுத்து போலீசார் குறித்த 3 விவசாயிகளையும் கைது செய்திருப்பதாக நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கிறது.
இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்க புரிந்துணர்வு அடிப்படையில் ஆதரவு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்க புரிந்துணர்வு அடிப்படையில் ஆதரவு வழங்க தயார் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழ் தேசிய பாதையிலிருந்து தமிழ் மக்கள் படிப்படியாக விலகி வருகின்றனர் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு கால சூழலில் பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்திய ஒரு தேர்தலில் மக்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி வாக்களித்து வெற்றி பெற செய்துள்ளனர். இதன் ஊடாக வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை இனவாதிகளுக்கு இடம் கொடுக்கப்படாது என்பதை ஆட்சியாளர்களுக்கு தமிழ் மக்களால் உணர்த்தப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது கால சூழலுக்கு தேவையான ஒன்றாகும். இதனால் தமிழ் தரப்பு ஆட்சியமைக்க நாம் தமிழ் அரசு கட்சிக்கும் கொள்கை தமிழ் அரசு கட்சிக்கும் கொள்கை நிலைப்பாட்டுடன் நின்று ஆதரவை கொடுக்க பின்னிற்க மாட்டோம் என்றார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. வெசாக்கை முன்னிட்டு 388 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு 388 சிறை கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கியிருக்கிறார் என்கிற ஒரு செய்தி. இந்தியா பாகிஸ்தான் உடனடி போர் நிறுத்தத்துக்கு ஒப்புதல். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அரசாங்கங்கள் உடனடி போர் நிறுத்தத்துக்கு ஒப்பு கொண்டுள்ளதாக, இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான மற்றும் உடனடி போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக பாகிஸ்தான் துணை பிரதமர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் மத்தியஸ்தால் நடாத்தப்பட்ட நீண்ட இரவு பேச்சுவார்த்தைகளின் விளைவாக போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. யாழ் அச்சுவேலியில் உணவக உரிமையாளர் மீது இனம் தெரியாதவர்கள் தாக்குதல். யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் உணவக உரிமையாளர் ஒருவர் மீது இனம் தெரியாத நபர்கள் தாக்குதல் நடாத்தி இருக்கின்றார்கள் என்றும் தாக்குதலில் காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி. பொது கோட்பாட்டில் இணங்கி ஆதரவளியுங்கள் தமிழ் கட்சிகளிடம் சுமந்திரன் கோரிக்கை. அதை ஏற்கனவே நாங்கள் ஈழ நாட்டிலே பார்த்த செய்தி. தையிட்டில் இன்று போராட்டம். தையிட்டில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட இருப்பதாகவும் ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று மாலை 4 மணிக்கு ஆரம்பமாகி நாளை மாலை 6 மணிக்கு நிறைவடையும் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தமிழர் நிலத்தில் தமிழ் கட்சிகளை சபைகளை நிர்வகிக்க வேண்டும் சுரேஷ். தமிழர் நிலத்தை தமிழரை ஆட்சி செய்ய வேண்டும் என்ற தமிழ் தேசியத்தை வலியுறுத்தும் ஆட்சியை அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து நிர்வகிக்க வேண்டும் என்ற தீர்ப்பையே தமிழ் மக்கள் உள்ளூர் அதிகார சபை தேர்தல் மூலம் வழங்கியுள்ளனர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார் என்று செய்தி. இவை விளம்பரினுடைய முன்பக்கத்திலே காணப்படுகின்ற முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் பார்க்கலாம் ஈழநாட்டு பத்தினுடைய சில முக்கியமான உட்பக்க செய்திகளை.
அடுத்து நாங்கள் ஈழம் நாட்டு பத்திரிகையில் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மாணவன் கொண்டு சென்ற பானுக்குள் கஞ்சா பக்கெட். கொழும்பு கடவத்தை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவன் காலை உணவுக்காக பாடசாலைக்கு கொண்டு சென்ற பானுக்குள் இருந்த 2 கஞ்சா பாக்கெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. கடவத்தை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் காலை உணவுக்காக பாடசாலைக்கு பான் கொண்டு சென்றுள்ளார். மாணவன் பானை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது பானுக்குள் இருந்த 2 கஞ்சா பாக்கெட்டுகளை கண்டுள்ளார். அதனை குறித்த மாணவன் ஆசிரியரிடம் கொடுத்துள்ளார். இது தொடர்பில் ஆசிரியை பாடசாலை மாணவனின் தாயாருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடிய போது மாணவன் பாடசாலைக்கு சென்ற பின்னர் ஓட்டோவில் பான் விற்பனை செய்யும் சாரதி வந்து பானை மாணவனுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டாம் என்று கூறியதாகவும் ஆசிரியையிடம் மாணவனின் தாய் கூறியுள்ளார். இதனை அடுத்து ஆசிரியை இது தொடர்பில் பாடசாலை அதிபரிடம் அறிவித்துள்ளார். பின்னர் பாடசாலை அதிபர் இது குறித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். போலீசாரின் விசாரணையில் குறித்த ஓட்டோ சாரதி பான் விற்பனை செய்யும் போர்வையில் போதைப் பொருளை விற்பனை செய்து வந்ததாக தெரிய வந்துள்ளது. குறித்த ஓட்டோ சாரதி வேறொரு நபருக்கு விற்பனை செய்வதற்காக வைத்திருந்த கஞ்சா அடங்கிய பானை தவறுதலாக பாடசாலை மாணவனுக்கு கொடுத்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. திசை காட்டியில் ஏமாற்றும் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி ஐதேகவின் முன்னாள் எம்பி தெரிவித்துள்ளார். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி ஷலியோ சபாநாயகராக தொடர வேணும், ஐக்கிய மக்கள் சக்தி விருப்பம். அமைச்சு பதவியை சரோஜா ராஜினாமா செய்ய வேண்டும், ரோஹிணி எம்பி வலியுறுத்து. இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. போதைப்பொருள் பாவித்ததன் காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என்று சந்தேகப்படும் இளம் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை பிற்பகல் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக ஒப்படைக்கப்பட்டவர் பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுப்பர்மடம் பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய குடும்பஸ்தர் ஆவார் என இனம் காணப்பட்டுள்ளது என்கின்றவாறும் ஒரு செய்தி. வீதியில் மறைத்து கடை உரிமையாளர் மீது இனம் தெரியாத கும்பல் கடும் தாக்குதல். இந்த உலகை ஊக்குவிக்க வந்த பெருங்கோட்பாடு சூழலியம், மாணவர்கள் மத்தியில் ஐங்கரநேசன் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மாணவி மரணம் தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பம், தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது என்கின்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் உள்நாட்டு உள்பக்க செய்திகள் காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய முன்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அரச திணைக்களங்கள் ஊடாக நில அபகரிப்பை உடன் நிறுத்து. தமிழ் மக்கள் தம் சொந்த நிலத்தில் விவசாயம் செய்ய உரிமை இல்லையா? தொல்லியல் திணைக்களம் மக்கள் மீதான நடவடிக்கையை உடன் நிறுத்த வேண்டும். தண்ணிமுறிப்பு ஆண்டன்குளம் மக்களை மீள்குடியேற்றுங்கள், ரவிகரன் காட்டம் போன்ற செய்தி இன்றைய பிரதான இடத்தை இங்கே தினக்குரலிலேயே பிடித்திருக்கிறது.
அடுத்து குருந்தூர்மலையில் பௌத்தபிக்கு அடாவடி, உழவுக்கு தயாரான விவசாயிகள் கைது. ஏற்கனவே பார்த்த செய்தி. கஞ்சாவுடன் இருவர் கைது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பிலிருந்து கஞ்சா வாங்கி கொண்டு சென்ற வவுனியாவைச் சேர்ந்த இருவர் ஒட்டிசுட்டான் பிரதேசத்தில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ் அச்சுவேலியில் பயங்கரம், வர்த்தகரை வழிமறித்து கொலைவெறி தாக்குதல் என்கிற செய்தி. யாழ் அச்சுவேலியில் நேற்று காலை இனம் தெரியாத நபர்கள் நடாத்திய தாக்குதலில் உணவக உரிமையாளர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. கொள்கை ரீதியான உடன்பாடு எட்டப்பட்டால் தமிழரசுக் கட்சி ஆட்சியமைக்க நாம் ஒத்துழைப்பு வழங்குவோம். தமிழரசுக் கட்சி எங்களுடன் இணைந்து ஆட்சியமைப்பதாக இருந்தால் கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டின் அடிப்படையிலேயே அது சாத்தியமாகும் என கூறியுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லிய விடயங்கள் காணப்படுகிறது. தமிழ் கட்சிகளின் ஒற்றுமைக்கே மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர், சிறியவர் பெரியவர் பேதங்கள் இல்லை என்றவாறு சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பில் துரிதமான பாரபட்ச விசாரணைக்கு உத்தரவு என்கிற செய்தி. தமிழ் கட்சிகளுக்கு இடையில் கூட்டு தொடர்வது நான் நல்லது, மக்களின் நம்பிக்கை வீண் போகக்கூடாது என்கிறவாறு ஒரு செய்தி சுமந்திரன் சொல்லியிருக்கிறார். பயணிகள் பேருந்து விபத்தில் ஒருவர் பலி, 20 பயணிகள் படுகாயம். வெலிமட டயரபா பகுதியில் நேற்றிரவு தனியார் பயணிகள் பேருந்து வீதியை விட்டு விலகி 20 அடி பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 20 பேர் காயமடைந்திருப்பதாக அந்த செய்தி. வாக்கு பெறுவதற்காக வடக்கு மக்களை நாம் ஆதரிக்கவில்லை, உண்மையாக அவர்களுக்கு சேவை ஆற்றுவோம். வாக்களை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தி வடக்கு மக்களை ஆதரவு தெரிவிக்கவில்லை, நாம் உண்மையாக வடக்கு மக்களுக்கு சேவையாற்றுகிறோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியதாக அந்த செய்தி. உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி ஆசிரியரினால் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட உறுதி போலீசார். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உயிரை மாய்த்து கொண்ட 16 வயதான பாடசாலை சிறுமி பாடசாலை ஆசிரியரினால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டமை உறுதியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேகமான ஆசிரியர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசாரால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த செய்தி. இவை இன்றைய தினக்குழுடைய முன்பக்க செய்திகள். அடுத்து நாங்கள் தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய மேலதிக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
காயங்களுடன் சிறுமி மரணம், போலீசார் தீவிர விசாரணை என்கின்றவாறு ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. பதுளை பசறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடகம பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் சிறுமி ஒருவர் உயிரிழந்ததாக பசறை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. பசறை உடகம பிரதேசத்தை சேர்ந்த 7 வயது சிறுமியை இவ்வாறு உயிரிழந்தார். இந்த சிறுமி நேற்று முன்தினம் இரவு திடீரென சுகவீனம் முற்று பசறை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சிறுமியின் மரணம் குறித்து சந்தேகிப்பதற்காக மருத்துவர்கள் போலீசாரிடம் தெரிவித்தனர். இந்த சிறுமி கடந்த சில நாட்களாக காய்ச்சல் மற்றும் சளி காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறு இருப்பினும் உயிரிழந்த சிறுமியின் உடலில் பல காயங்கள் காணப்படுவதாக மருத்துவர்கள் போலீசாரிடம் தெரிவித்தனர். சிறுமியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பசறை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. டீச்சர் அம்மாவை கைது செய்ய உத்தரவு. தரம் 5 புலமை பரிசின் பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை நடத்தும் டீச்சர் அம்மா என அழைக்கப்படும் பிரபல ஆசிரியரான ஹயோஷிகா பெர்னாண்டோவால் இளைஞர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாமை தொடர்பில் அவரை கைது செய்ய விசாரணைகள் ஆரம்பித்துள்ளனர். ஆசிரியர் ஹயோஷிகா அந்த இளைஞனை உதைத்துள்ள நிலையில் அந்த உதை இளைஞனின் விதை பகுதியில் பாதித்ததுடன் பின்னர் அவர் சிகிச்சைக்காக நீர்கொழும்பு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சம்பவத்துக்கு பிறகு ஹாயோஷிகா அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றதுடன் அவரது கணவர் மற்றும் யகோஷிகா பெனோண்டாவின் முகாமையாளர் இருவரும் கட்டானா போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன்படி நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் முறைப்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர்கள் இருவரையும் எதிர்வரும் 14ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு பிரதான நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். முக்கிய சந்தேக நபரான டீச்சர் அம்மா என்ற ஹயோஷிகா பெர்னாண்டோ தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுத்து வருவதாக ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அரச ஊழியர்களுக்கு பேரிடர் கடன் புதிய சுட்டிகை வெளியானது என்கின்ற வாரம் ஒரு செய்தி. வல்வெட்டித்துறையில் நாளை இந்திர விழா என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழ் கட்சிகள் சேர்ந்து ஆட்சி, மக்களின் ஆணை இதுவே என்கிறது ஜனநாயக தமிழ் கூட்டணி என்கின்றவாறும் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க முக்கியமான செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். களைகட்டும் வெசாக் பண்டிகை. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பு மாவட்டத்தில் 23 வெசாக் தோரணங்கள் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்ல குணங்களை கொண்ட உன்னத மக்களுடன் பழகுவோம் என்னும் துணைப்பொருளில் இந்த ஆண்டில் தேசிய வெசாக் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதன்படி நேற்று சனிக்கிழமை முதல் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் 7200 வெசாக் தானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. களை கட்டும் வெசாக் பண்டிகை என்ற தலைப்பில். சீரணி அம்பாளுக்கு நாளை தேர் திருவிழா. சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி அம்பாள் ஆலய வருடாந்த மகோற்சவம் கடந்த ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை முற்பகல் 11 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. தொடர்ந்து இடம்பெற்று வரும் மகோற்சவங்களில் நாளை திங்கட்கிழமை முற்பகல் 10:30 மணிக்கு ரதோற்சவம் இடம்பெற்று நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை முற்பகல் 10:30 மணிக்கு நாக புஷ்கரணி தீர்த்த தடாகத்தில் தீர்த்தோற்சவமும் அன்று மாலை கொடியிறக்க உற்சவம் இடம்பெற உள்ளது என ஆலய தர்மார்த்த சபையினர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. நோயாளியின் தகவல் தெரிந்தால் தெரியப்படுத்துங்கள், யாழ் போதனாவின் பிரதிப்பணிப்பாளர் என்று சொல்லி ஒரு படத்துடன் கூடிய செய்தி இங்கே இணைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ஸ்கந்தபுர ஏற்று நீர்ப்பாசன மின் உற்பத்திக்கு அனுமதிகளை வழங்குமாறு கோரிக்கை என்கின்ற செய்தி. கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் ஸ்கந்தபுரம் ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தை வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கடந்த வியாழக்கிழமை சென்று பார்வையிட்டதாக அந்த செய்தி. சுன்னாகம் ஸ்ரீ கதிரமலை சிவன் ஆலய மகோற்சவம் எதிர்வரும் 14ஆம் தேதி புதன்கிழமை காலை 9 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 13 தினங்கள் இடம்பெற இருக்கிறது. வெள்ளிக்கிழமை மாலை சப்பர திருவிழா 23, 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு தேர் திருவிழா, 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை தீர்த்தோற்சவம் இடம்பெற இருக்கிறது என்கிறவாறு அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வில்லூன்றி சித்ரா பூரணை யாழ்ப்பாணம் வில்லூன்றி வீரகத்தி விநாயகர் ஆலய சித்ரா பூரணை பெருவிழா நாளை திங்கட்கிழமை வில்லூன்றி புனித தீர்த்தத்தில் இடம்பெற உள்ளது. வில்லூன்றி விநாயகர் ஆலயத்தில் அதிகாலை விசிற அபிஷேகம் பூசைகள், காலை 7 மணிக்கு வசந்த மண்டப பூஜையும் இடம்பெற உள்ளது. அத்துடன் காலை 8 மணிக்கு வில்லூன்றி புனித தீர்த்தத்தில் தீர்த்தவாரி நடைபெற்ற பின் பொதுமக்கள் தீர்த்த சங்கற்பம் செய்து தீர்த்தமாடவும் பிதிர்ப்பணங்கள் செய்து கொள்ளவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆலய தர்மகர்த்தாவும் முகாமையாளருமாகிய ஈனா குமாரவடிவேல் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. காணி புணக்கள் தொடர்பில் கிளிநொச்சியில் நடமாடும் சேவை போன்ற செய்தியும் உட்பக்கத்திலே காணப்படுகின்றது. அடுத்து நாங்கள் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளை இணைத்துக் கொள்ளலாம்.
உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் இன்று முதல் உணர்வு பூர்வமாக ஆரம்பம். கொத்து கொத்தாக ஈழத்தமிழினம் கொன்றொழிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் தேசத்திலும் இன்று ஆரம்பமாகியுள்ளதென புகைப்படத்தோடு ஒரு செய்தி தாங்கியுள்ளது. குருந்தூர்மலை அடிவாரத்தில் பண்படுத்தல், 3 விவசாயிகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். திஸ்ஸவிகாரை மீண்டும் போர், மீண்டும் அடாவடித்தனத்தில் தொல்லியல் திணைக்களம், ரவிகரன் எம்பி கண்டனம், கைதானோரை சந்தித்தார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களில் உப்பு இருப்பு தாராளம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பாலியல் லஞ்சம் கோரிய அதிகாரிக்கு கடூழிய சிறை. பாலியல் லஞ்சம் கேட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட அரசு அதிகாரி ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையை விதித்துள்ளது. 7 வயது பிள்ளையின் சிறுநீரக சத்திர சிகிச்சைக்காக அரசாங்க நிதியுதவி கோரிய தாயிடம் குறித்த அதிகாரி பாலியல் லஞ்சம் கேட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. கொழும்பு மாநகர சபைக்காக அரசு மில்லியன் கணக்கில் பேரம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி மரிக்கார் எம்பி கூறுகிறார். பேசாததை பேசுவோம், யாழில் விழிப்புணர்வு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான மாணவர்களுக்கு பாராட்டு என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது.
தமிழ் தேசியத்துக்காக இணைந்தால் தமிழரசோடு பயணிப்பதற்கு தயார், கஜேந்திரகுமார் எம்பி அறிவிப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி. மாற்றானுக்கு இடமில்லை என நிரூபித்திருக்கிறது மக்கள் ஆணை, நீதியரசர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி. தொலைபேசி கேபிள்கள் அபகரித்தோர் கைது என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அச்சுவேலியில் சம்பவம், கடை உரிமையாளர் மீது முகமூடி கும்பல் தாக்குதல். இது நாங்கள் ஏற்கனவே பார்க்கப்பட்ட ஒரு செய்திகளாக வந்து காணப்படுகிறது. போத்தல்கள் அடைக்கு நவீன நிலையம் திறப்பு வைப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழர் தாயகத்தை முடக்குகின்ற பிரச்சனைகளை களையுங்கள், சைவ மகாசபை கோரிக்கை என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், மாணவி உயிர்மாய்ப்பு விவகாரம் முறையான விசாரணை நடக்கும், பிரதமர் நாடாளுமன்றத்தில் தெரிவிப்பு. உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவியின் விவகாரத்தில் முறையான விசாரணைகள் எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கை இந்தியா நட்பு சங்கத்தின் தலைவராக நலிந்த என்கின்றவாறு ஒரு செய்தி. இரு கட்டங்களில் கொழும்பில் தீ விபத்து, பாடசாலை மாணவனின் உணவில் கஞ்சா பொதி. இதுவும் நாங்கள் ஏற்கனவே விரிவாக்கமாக பார்க்கப்பட்ட ஒரு செய்திகளாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து பார்த்தோமாக இருந்தால் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் உட்பக்க செய்திகளில் முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். ஆமாண்ணா, நீங்கள் கூறியது போல நாங்கள் இப்போது பத்திரிகையின் செய்திகளை வந்து நிறைவேற்றி கொண்டு அடுத்து சிறியதொரு விளம்பர இடைவேளையும் வர காத்து கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம்.